பராசரர் ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். இப்போது நேற்றுலேருந்து ஒரு அருமையான ஒரு டாபிக், கடன் சார்ந்த டாபிக் போயிட்டுருக்கு. இதில் எத்தனையோ விதமான, அதாவது கொடுத்தவனுக்கு ஒரே சொல், எப்போ தருவ. ஆனால் வாங்கியவனுக்கு பல சொல், இப்போ என்ன அவசரம், அப்படி அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து இப்போ இருந்தால் நான் கொடுத்துருவேன்ல, என்னால் முடியலை, வட்டி வாங்குறல்ல, அப்படி இது கிட்டத்தட்ட எத்தனை வேர்டுகளை கொண்ட ஒரு அட்டவணையை கொடுத்துருக்காரு சந்திரனையா. இதில் அதற்கு நடந்த நிகழ்வு, பேப்பர் நிகழ்வு, அதற்கு யூடியூப் பதிவு, தனசேகர் ஐயா யூடியூப் பதிவு, அதற்கு அப்பாவினுடைய பாடல் வரிகளோடு தத்துவார்த்தங்கள், இந்த மாதிரி சிவாஜி அண்ணாவுடைய விஷயம், சரவணன் ஐயா கொடுத்துட்டு ஏக்கத்தினுடைய மாட்டிக்கிட்டு முழிச்சதினுடைய விதியும், இதெல்லாமே இப்போ ஒரு அற்புதமான ஒரு பதிவாக இருந்தது. இது எனக்கு தெரிஞ்சு இப்போ நீங்கள் அது செவ்வாய்க்கிழமை நாளில் வந்தது ரைட்டு, இன்று புதன்கிழமை. அப்போது இங்கே எனக்கு இதுக்கு ஆடியோ கொடுக்கணும்னு நினச்ச முடியல. இந்த கடன் அப்படிங்கிறதும் திருப்பி தருபவர்கள் தராமல் இருப்பதற்கான காரணிகள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கேள்வி பதிலாக கூட வச்சிருக்கலாம். ஒரு மனுஷன் என்னை பொறுத்த வரைக்கும் கடன் படணும் அப்படின்னு படுறானா? இல்லை. கடனை வாங்கிட்டு ஒருத்தனை ஏமாற்றணும்னு நினைப்பானா? இல்லை. கடன் எங்கேயாவது கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னா அவனுக்கு அது வேறு வழிகள் தெரியவில்லை என்று அர்த்தம், அல்லது ஒரே ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். அதான உண்மை. இப்போ நைட்டு ஒரு 8:30 மணிக்கு நான் ஒரு கஸ்டமரை டீல் பண்ணேன். இந்த சொத்து விற்று தொலைஞ்சதுன்னா, வார்த்தைகளை கவனிக்கவும், இந்த சொத்து விற்று தொலைஞ்சதுன்னா கடனை பூரா அடைச்சிட்டு நாங்கள் பையனுக்கு தேவையான வீட்டுகளை கட்டிட்டு அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நாங்கள் நிம்மதியாக இருப்போம். அந்த சொத்து அவங்க சொன்ன உடனே இது சரியான வார்த்தை அல்ல அம்மா, அவங்க வீட்லேயே நிற்கிறேன், இது சரியான வார்த்தை அல்ல அம்மா, இந்த கருமத்தை விற்றுட்டு, இது கருமம்மா உங்களுக்கு, நீங்கள் இந்த ரோட்டு மேலே இந்த இடத்த கஷ்டப்பட்டு நீங்கள் வாங்கி இந்த வீட்டை அமைச்சு உட்கார்ந்துருந்தீங்கன்னா, அட்லீஸ்ட் இந்த வாசலுக்கு ஒரு தளம் போட்டு இந்த வாசலுக்கு ஒரு சாணி தெளித்து நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு கருமமாக தெரிஞ்சிருக்காது, வரமாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதை உருவாக்கிய முன்னோர்கள் அப்படிங்கும்போது அவன் உங்காமல் திங்காமல் இருக்க இல்லிடம் இல்லாமல் ஒரு வைராக்கியத்தில் இதற்கு பங்காளிகளுடைய எதிர்ப்போடு இந்த இல்லத்தை எப்படி அமைத்திருப்பார்கள் என்பது ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தீங்கன்னா இந்த சொத்து ஏன் போகலைன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க அவ்வளோ எஃபோர்ட் போட்டு தன்னுடைய வேர்வையை, தன்னுடைய ரத்தத்தை, தன்னுடைய எண்ணங்களையெல்லாம் போட்டு தன்னுடைய நிம்மதியை போட்டு இந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. மூணு ஜென்ரேஷன் ஆண் வாரிசுகளாக அந்த இடத்தில் உதிச்சிருக்காங்க. இப்போ மூணாவது ஜென்ரேஷன் வெளியில் கிளம்புறானுங்க பசங்க. அப்போது இங்கே என்னென்னா, அதை நான் சொல்லி முடிச்சோன்னே அந்த வீட்டில் இருக்கிற மாமியார், அதாவது அந்த ஆத்தா, அந்த அந்த வயதான அந்த ஆத்தா, அவங்க அப்பத்தா வருது வெளியில், வீட்டுக்குள்ளேருந்து வெளில வருது. வந்து, சாமி நீ யாரோ எவரோ நான் கேள்விப்பட்டிருக்கேன் சாமி, நீ யாருன்னு எனக்கு இன்னைக்கு தான் நான் பார்த்துருக்குறேன். இந்த வீடு கட்டுறதுக்கு சாமி, இந்த இடம் வாங்குறதுக்கு சாமி, மேற்கால ஊரில் எத்தனை இடத்துல நாங்கள் சட்டிபானை தூக்கணும்னு தெரியுமா? இருக்க ஒரு இல்லிடம் இல்லாமல், போக்கியத்துக்கு ஒரு வயக்காட்டை போட்டுக்கிட்டு, ஆடு மாட்டை கட்ட வழி இல்லாமல் ரோட்டில் கட்டிக்கிட்டு நான் அந்த பாலை கறந்து நான் பாடுபட்டு வம்பாடுபட்டு கூலி வேலைக்கு போனேன். அப்போ என் மாமனாரும் கொழுந்தனாரும் அந்த அளவுக்கு வந்து எங்கள் மாமனாரும் மாமனாரோட தம்பியும் சண்டையில், எனக்கும் உனக்குங்கிற சண்டையில் இது 3000 ரூபாய்க்கு போக்கியத்துக்கு வச்சுட்டாங்க இந்த இடத்த. திருப்பி வந்து ஒரு பக்கத்தில் ஒருத்தர் வந்து, ஏன் உன் காட்டையே நீ போய் உன் இடத்தையே போய் மாட்டை கட்டி குடிசை போட்டு இருக்க வேண்டியதானே, நீ ஏன் இத்தனை பக்கம் சட்டி தூக்கிட்டு அழுதுட்ருக்கேன்னு கேட்டாங்க. அப்போ போக்கியத்துக்கு 3000 ரூபா கொடுத்துருந்தாங்க. நான் கஷ்டப்பட்டு, நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு இந்த 3000 ரூபாய்க்கு கொடுக்கலான்னு போகும்போது, போக்கியத்துக்கு இன்னும் டைம் இருக்குது, இன்னும் 1000 ரூபா சேர்த்து கொடுத்தா தான் நான் அந்த இடத்த கொடுப்பேன். நாங்கள் எத்தனை செண்டு? 13 செண்டு. அப்போது அங்கே இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சரி வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுனால மறுபடியும் 1000 ரூபாயை சேர்த்து கொடுத்து நாங்கள் 4000 ரூபாய்க்கு அந்த இடத்த மீட்டோம். அதுக்கப்புறமும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வீடுகளை கட்டி மாட்டுக்கொட்டாயை போட்டு இதெல்லாம் ஒவ்வொன்றா வேலை செஞ்சு என் பையனே பெருசாகிற வரைக்கும் இதுக்கு நான் பாடுபட்டு உழைச்சி போட்டிருக்கிறேன். கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் நான் பாடுபட்டு இதை ஒவ்வொன்றா சேர்த்துறேன் சாமி. அப்போ என் கொழுந்தனார் அப்போவே நான் வீடு கட்டும்போது வந்து எனக்கும் இதில் பங்கு இருக்குது, நானும் வரேன்னாரு.
அப்போது நாங்கள் 3000 ரூபா 4000 ரூபா கொடுத்து திருப்பணும், நீ 2000 ரூபாய் கொடுத்துட்டு நீ பாதி பங்கை வச்சுக்கோன்னு சொன்னோம். 3000 தானே எங்கள் அப்பா அடமானம் வச்சார், நீ எதுக்கு 4000 கொடுத்தா நான் 1500 ரூபா தான் கொடுப்பேன்னு. என் புருஷன் அதுவும் பரவாயில்லன்னு சொல்லி தம்பி தானேன்னு 1500 ரூபாய் வாங்கிட்டு விட்டார். அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் சகிச்சு இந்த இடத்துல இருந்தோம். வயக்காட்டை விற்கிறேன்னா அதை விற்கிறேன்னா இதை விற்கிறேன்னா கடைசியில் இப்போ வீட்டை விற்கிறேங்கிறான். நீ என்னத்தை வேணாலும் விய்யா, நான் அந்த இடத்த விட்டு வரமாட்டேன், என் கட்டை இந்த இடத்துல தான் போகணும்னு சொல்லிட்டேன். அதையும் மீறி என்னென்னமோ சொல்லி அழுதான். நான் இருக்கேன் நான் இருக்கேன், பேரனுக்கு 2 பேர் இருக்கானுங்க, எங்கே இருந்தாலும் என்ன நிம்மதியாக கஞ்சி குடிக்கலாம், கடனை முடிச்சிடலான்னு கேட்டான். வேறு வழி இல்லாமல் சரின்னு சொல்லியிருக்கேன் சாமி மத்தியானம்தான். ஆனால் நீ வந்து ஒரு வார்த்தை நின்று சொன்ன பாரு, என் காதில் அது விழுந்தது. ஒரு சொத்து விற்கணும் அப்படின்னா, பிரச்சனை முடியணும் அப்படின்னா முதல்ல அந்த இடம் உங்களுக்கு அனுமதி தரணும். அந்த இடத்துக்காக வாழ்ந்தவங்க அதற்கு அனுமதி தரணும். நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுதுன்னு நினைக்கணும். இவங்களுக்குலாம் என்ன அப்படின்னு நான் தான் சொன்னேன். நான் முதல்ல போனவுடனே வரிசையாக பேசி முடிச்சிட்டேன். நான் ஒருத்தி பாடுபடுறேன், நீங்கள் 5 பேர் உட்காந்து சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, நான் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொட்டிக்கிட்டே இருப்பேனான்னு எனக்கு தோணும். அது சாபம். நீங்கள் 5 பேரும் 10 ரூபா கொண்டு வரும்போது நான் 50 ரூபா கொண்டு வந்தேன்னா பாவம் அந்த 10 ரூபாய்க்கு கஷ்டப்படுறாங்க 5 பேருன்னு சொல்லி நான் மனசார கொடுப்பேன் இல்லையா, அது புண்ணியம். அப்போது நீங்கள் 5 பேருமே நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வழி, அடுத்து இந்த கடன் கட்டுறதுக்கு என்ன வழின்னு யோசிங்க. இந்த சொத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த சொத்துலேயே படுத்துக்கிட்டு இந்த சொத்தையே திட்டிக்கிட்டு இதையவே பால் அடைஞ்சு போட்டுக்கிட்டு விற்கத்தானே போகிறோம் விற்கத்தானே போகிறோம்னு ஒரு பராமரிப்பு கூட இல்லாமல் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிங்க இந்த பூர்வீகம் உங்களை ஜாதகத்தில் எனக்கு வீட்டுக்கு வந்து ஜாதகம் பார்க்கும்போது அப்பா மகன் 3 ஜாதகத்துலேயும் 5, 9 டோட்டலாக கெட்டு போச்சு. புண்ணியங்கிறது ஒரு துள்ளி கூட இருக்க. புண்ணியம் எதுங்க? நிலத்தத்துவம். புண்ணியம் நிலத்தத்துவம். பிறந்தது கன்னியா லக்னம், ரெட்டை ட்வின்ஸு பசங்க 2 பேரும். சுக்கிரன் உச்சத்தில் இருக்குது, தசை நடத்துது 7ஆம் இடத்துல. சுக்கிரன் குரு பரிவர்த்தனையில் இருக்குது. அப்போது நான் சொன்னேன், புண்ணியமே டோட்டலாக இல்லைங்க, அது நிலத்தத்துவம். அப்போ உங்களுடைய உழைப்பும் இல்லை, ஒரு 4 பேர்த்துக்கு நீங்கள் சோறும் போடலை, எப்படிங்க உங்களுக்கு ஆண்டவன் கொடுப்பான் அப்படின்னு நான் கேட்டுட்டு வந்தேன்.
அப்போ இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கட்டுக்கடங்காமல் ஃபைனான்ஸுக்கு பணம் கடனுக்கு பணம் வாங்கி கடன் கொடுத்து நல்லா ஓடுதுன்னு கடன் வாங்கி கடன் கொடுத்து அத்தனை பேரும் லாப், செத்து போயிட்டான், ஓடி போயிட்டான், லாஸ் ஆயிட்டான். அப்போ இவங்க பணம் டோட்டலாக லாக்கு, வாங்கினவனுக்கு கொடுத்தாகணுமே அப்படிங்கிற ஒரு சிந்தனை. பாதகாதிபதி தகப்பன் ஸ்தானத்தில் வாங்கினவனுக்கு நியாயமாக வாங்கின பணத்தை கொடுக்கணுன்ற அவங்க அப்பா ஏக்கம். அப்போது ஒரு வகையில் அது போகிற ஸ்பீடு நமக்கு தெரியல. அந்த கண்ட்ரோல் 1000 கைகள், இந்த பசுபதி அண்ணா போட்டிருக்கிற பெருமாளுடைய அவதாரம், பெருமாளுடைய விஸ்வரூபம் தரிசனம் இருக்கு இல்லையா, அந்த விஸ்வரூபத்தில் இருக்கிற மாதிரி அந்த 1000 கைகள் அப்படி நிற்கிது வாங்கிறதுக்கு, கடன் ஆகிறதுக்கு. திருப்பி கொடுக்கும் பொழுது திருப்பி கொடுப்பதற்கு கர்ணனை தவிர வேறு யாரும் இல்லைங்கிற மாதிரி அந்த ஒரு கை தான் வருது. அந்த ஒரு கை தான் இருக்கு. கர்ணனுடைய ராசிக்கு இரண்டாவது ராசி கை தான். அப்போ அவர் ஒருத்தர் தான் என்ன கொடுக்குறோன்னு ஒரு கொடுக்குற கை இன்னொரு கைக்கு தெரியாம கொடுத்தாரு. அப்போ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் அந்த அந்த கடன்கிற ஒரு விஷயம் ஏன் வருதுன்னு சத்தியமா தெரியாம வாங்குறான் பாருங்க, அவனாலதான் கொடுக்க முடியாது. கடன் தெரிஞ்சு வாங்குறான் பாருங்க, அவன் கொடுத்துருவான். எல்லாத்துக்கும் எல்லா சூழ்நிலையும் ஒரே மாதிரி இல்லை. மனுஷன் கடன்பட்டான் நெஞ்சம்போல் கலங்கினாம் கொன்றை வேந்தன்னாங்க. எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையிலும் ஒரு விஷயங்கள் வந்து ஒரே மாதிரி இருப்பது இல்லை. ஒரு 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 கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட இது இது நம்ம பொண்டாட்டி, இது நம்ம புருஷன்னு உணர்ந்து அவர்கள் அந்த வாழ்க்கையை வாழும்போது பிரச்சனைகள் தூசு மாதிரி. சொந்த பந்தங்கள் என்ன கெடுத்தாலும் அப்படி பார்த்து ஒரு நவட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மாமியார் என்ன பேசினாலும் அப்படி புருஷனை பார்க்கும்போது அந்த பார்வையில பார்த்துக்கலாம் போ அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக்கு, அவ பாட்டுக்கு வேலை செய்வான். அப்போ எவ்வளவு வெளி உலகங்கள்ல வெளி வட்டாரங்கள்ல பிரச்சனையோடு கணவன் நின்றாலும் கூட மனைவி அப்படி ஒரு ஆறுதலாக ஒரு பார்வை பார்க்கும் பொழுது பார்த்துக்கலாங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாக்கம் அவனுக்கு எவ்வளவு ஒரு பெரிய எரிமலையாக இருந்தாலும் அது பனி நீர் தெளித்தது போல் அவன் சாந்தமடைவான். அந்த மாதிரிதான் கடனும். நம்ம கடனை உணர்ந்து நம்ம இவங்க கிட்ட இவ்வளோ வாங்குகிறோம், நம்ம இந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறோம், இவ்வளோ வாங்குகிறோம், இந்த விஷயத்துக்கு அதை யூஸ் பண்ணுறோம், அதுக்குள்ளே முடிக்கிறோம், அவ்வளோதான். மீறி போகலாம் 10-5, அது நம்ம கை காசு போடுற அளவுக்கு ஃபினிஷிங். அப்போ நம்ம இதை இந்த டைமுக்குள்ளே கட்டணும். இந்த டிசிஷன் வச்சு நேர்கோட்டில் நேரான சிந்தனையில் அவன் கடை வாங்கினான்னா கட்டிடுவான். ஆனால் இந்த பெருமாளுக்கு விஸ்வரூப அவதாரம், அம்பாளுக்கு 8 கைகள் இருக்கிற மாதிரி 8 திக்குகளிலும் எப்படி கடன் வருகிறது என்று தெரியாமல் கொடுத்த பக்கம்லாம் நாய் வாய் வச்ச மாதிரி. இப்போ நீங்கள் நாய்க்கு சாப்பாடு 2-3 நாய்க்கு போட்டிங்கன்னா இதில் 2 வாய் சாப்பிடும், அதில் 2 வாய் சாப்பிடும், அதில் 2 வாய் சாப்பிடும். கோழியையும் விடாது, காக்காயும் விடாது, மற்ற நாயும் சாப்பிட விடாது. நீங்கள் கோழிக்கு இறை போட்டிங்கனாலும் அப்படி தான் பண்ணும், கோழியும் அப்படி தான் பண்ணும். அது சாவெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த கோழியும் சாப்பிட விடாது. அங்கே 2 கொத்து கொத்து அவங்களும் நாங்களே 3 இடத்துல போடுவோம். அந்த 3 இடத்துலையும் போய் கொத்திட்டு எதையுமே சாப்பிட விடாமல் இங்கே ஓட அங்கே ஓட கடைசி வரைக்கும் திங்காது, மற்றதையும் திங்க விடாது. அப்போ என்னன்னா மற்றவனையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டான், அவனும் நிம்மதியாக இருக்க மாட்டான். இதுதான் விஷயம். அப்போது எதுக்காக வாங்குகிறோம், ஏன் வாங்குகிறோம், என்ன தேவைக்கு வாங்குகிறோம், அது எவ்வளவு நாளில் நம்ம அதை நிறைவு செய்ய முடியுன்ற ஒரு கால்குலேஷன் இல்லாமல் ஒருத்தன் கடன் விஷயத்தில் போகிறான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் முட்டிக்கிட்டு தான் நிற்பான். ஆனால் தெரிந்து கடன்படுபவர்கள் எக்காரணத்தை கொண்டும் வீண் போவதில்லை. அதற்கு உதாரணம் நாளாம். என்ன மாதிரி நிறைய உதாரணம் காட்ட முடியும். கடன் வாங்கினா தான் சொத்து, கடன் ஒருத்தர்கிட்ட வாங்கினாதான் அந்த விஷயத்தை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது நாம் அந்த வாங்குகிற மனிதர்களை நம்ம நியாயம் பண்ணிக்கிட்டே வரும் பொழுது நமக்கு கொடுக்குகின்ற கரங்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய வளர்ச்சி, அதற்கு தேவையான பொருளாதாரம், இந்த பள்ளி சாயனம் சொல்லுது. அந்த ஈசானியத்தில் சொல்கிற விஷயம், அதற்கு தேவையான தொழிலையும் அதற்கு தேவையான பணத்தையும் இந்த பிரபஞ்சம் நமக்கு வழங்கி கொண்டே இருக்கும். ஆனால் நம்ம கொடுப்பனை ரொட்டேஷன் கொடுப்பனை தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை யாருக்கிட்ட எதுக்கு எவ்வளவு வாங்குறோன்னு தெரிஞ்சு வாங்கணும். போன வாரம் வேலூர்லேருந்து ஒரு பையன் வந்திருந்தான், கடை வச்சிருக்கான். அவன் சொன்ன விஷயம்லாம் ஆச்சரியமானது. செவ்வாசனை காம்பினேஷன் எல்லாம் உருப்படவே மாட்டேன்னாங்க. ஆனால் க்ரெஷர்காரர் இன்னைக்கு நான் 10 லட்சம் கேட்டான்ல, 1 கோடி ரூபா கேட்டால் எனக்கு கொடுக்க ரெடியாக இருக்கார். அவர்கிட்ட வாங்கி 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 தாக்கா நான் வளர்ந்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் அந்த கடன் எனக்கு முடியவே முடியாதாக்காங்கிறான். கடன் முடியாது சாமி, நீ வளர்ந்துக்கிட்டு இருக்கீல, வீடு கட்டுறதுக்காக தாக்கா பயந்துக்கிட்டு இருக்கேன், பண்ணு. பணியாரத்துலேருந்து டீலேருந்து சாயங்காலம் போடுற காலிஃப்ளவர் சில்லிலேருந்து சூப்புலேருந்து ஸ்டேஷ்னரியிலேருந்து புக் ஸ்டோர்லேருந்து காய்கறியிலேருந்து மளிகை ஜாமான்லேருந்து அத்தனையும் வச்சுருக்கேன் அந்த கடையில்.
அப்போ அவன் பாடுபடுறான். கடன் கொடுக்க கைகள் பல பாக்கில் வருது அவனுக்கு. ஆனால் அவன் வேண்டாம் அப்படின்னு நிறுத்துறான். கடன் வாங்கு சாமி, 3 இடம் வாங்கி போட்டிருக்கான். 3 இடமும் இன்னைக்கு அதில் வீடு கட்டலான்னா அவங்க அக்காவும் வாழாமல் வந்திருக்கு. அவங்களுக்கு ஒரு வீடு, என் பிள்ளைகளுக்கு 2 வீடு, மொத்தம் 3 பிள்ளைகளுக்கும் 3 வீடு கட்டி கொடுக்கணுங்க்கா. ஆனால் காசு இல்லைக்கா, கடன் தான் வாங்கணும். வாங்கு கட்டு, இந்த ஃபீல்டு இருக்கும்போதே அதை முடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். அவங்க வீட்டுக்காரம்மா பயப்படுது, இந்த கடன் இல்லாமல் என் புருஷன் ஒரு நாள் கூட இருக்க மாட்டானான்னு கேட்கு. கடன் இருக்கிறதுனால தாம்மா உன் புருஷன் இயங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. இப்படிப்பட்ட ஜாதகங்களும் உண்டு. நம்ம அதை அசால்ட்டாக நம்ம ஒரு விஷயத்த சொல்லிட முடியாது. தன்னை உணர்ந்து செயல்படுபவன் கடன் அல்ல, எதிரி இல்லை, கஷ்டம் இல்லை, அதை ஜெயிச்சு வாழ்கிறான். தன்னுடைய நடத்தை எப்படி தான் எதை நோக்கி போகிறோன்னே தெரியாதவன் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். இவ்வளோதாங்க விஷயம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.